ஃப்ரெண்ட்ஸ், டுடே இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சேமியா பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து அனில் சேமியா பிரியாணி அந்த பேக் வாங்கியிருக்கேன். ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்த்துடலாம். பல்லாரி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, பூண்டு பேஸ்ட்டு, தயிர், லெமனு தான் தேவையான பொருள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கடாய் சூடானோடய நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் மாறணும் அப்படியும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூட தக்காளி போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிடலாம். புதினா ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் சில்லி பவுடர், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அனில் சேமியாவில் பிரியாணி மசாலா உள்ளார இருக்கும், அதை நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம தயிர் ஆட் பண்ணும்போது சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக நமக்கு பிரியாணி மாதிரியே கிடைக்கும். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்க. செஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு, உங்களுக்கு சேமியா ஒரு பாக்கெட் போட்டிங்கன்னா அதுக்கு வந்து நான் இந்த செம்பில் ஒரு செம்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக லெமன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மூடிக்கலாம். நல்லா கொதி வரட்டும். கொதித்த பிறகு நம்ம சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சேமியா ஆட் பண்ணிக்கலாம்.
மூடி வச்சிடலாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு. இப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடலாம், இல்லைன்னா பிடிக்கும். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வச்சு மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ திறந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு தடவை கிண்டி விட்டுறணும், இல்லைன்னா கீழே பிடிக்கும். நம்மளோட பிரியாணி சேமியா பிரியாணி ஸ்டைல்லையே ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், பிரியாணி மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் சைடிஷ் என்ன வச்சுக்கிறதா இருந்தால் உங்களுக்கு என்ன என்ன தேவையோ அதை வச்சுக்கலாம். தயிர் ரைத், வெங்காய ரைத்தா வச்சுக்கலாம், நான் கெச்சப் வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்து கூடவும் இது நல்லாயிருக்கும். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம், இல்லைன்னா நைட்டு டின்னருக்கு கூட சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சேமியா பிரியாணி கொஞ்சம் ஆறுனோடனே நல்லா உதிரி உதிரியாக நமக்கு பிரியாணி மாதிரியே கிடைக்கும். நம்மளோட சேமியா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.